திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே புதிய கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் கட்ட எதிர்ப்பு தெரிவித்து தர்ணாவில் ஈடுபட்ட மக்களால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தகுமார் வழங்க கேட்கலாம். நந்தகுமார், வணக்கம். எதனால மக்கள் இந்த நீர்நிலையம் கட்ட எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இதனால எந்த மாதிரியான பாதிப்புக்கு உள்ளாவாங்கன்னு அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் சொல்றாங்க? நந்தகுமார், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். ஆரணி அருகே ஐயம்பாளையம் கிராமத்தில் வந்து கண்ணமங்கலம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிக்கு வந்து 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கதா வந்து கடந்த 3 மாதம் முன்பு வந்து இந்த இடத்துல வந்து பணி செய்ய அதிகாரிகள் வந்தாங்க. அப்போது வந்து கிராம பொதுமக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தி வந்த அதிகாரிங்க. இது சம்பந்தமா ஆரணி கோட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சியர்கள் வந்து கிராம பொதுமக்கள் புகார் மனு அளித்து இந்த பகுதியில் வந்து சுத்திகரிப்பு நிலையம் அமைச்சிங்கன்னா இந்த இடத்துல நிலத்தடி நீரும் விவசாயம் பாதிக்கப்படும், இது இல்லாம வந்து கிராம மக்கள்லாம் வந்து வேற வழி இல்லாம கஷ்டப்பட அவதிக்குள்ளாவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
இதனையடுத்து கடந்த 3 மாதம் பின்பு நேற்று மீண்டும் வந்து அரசு அதிகாரிகள்லாம் வந்து இந்த பகுதியில வந்து சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க வந்து பணியை செய்ய ஆரம்பிச்சாங்க. இதனால் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து நேற்று வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி போராட்டம் நடத்தி அதிகாரிகளை திருப்பி அனுப்பிச்சாங்க. இந்த நிலையில இன்றும் வந்து தொடர்ந்து வந்த நாளாக அதே பகுதியில் வந்து அதிகாரிகள் திருப்பியும் பணி செய்ய வந்தபோது அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் வந்து வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால வந்து அதிகாரிகள் திரும்பி போகிற சூழ்நிலை ஏற்பட்டதுனால கண்ணமங்கலம் இன்ஸ்பெக்டர் மகாலட்சுமி மற்றும் அகிலன் பிரபா தலைமையில போலீசார் வந்து போராட்டம் நடத்திய பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இந்த பேச்சுவார்த்தை உடன்பாடு ஏற்படுறதுனால அனைத்து மக்களையும் வந்து குண்டுகட்டாக வந்து வேனில் ஏற்றி கைது செய்ய முடிஞ்ச இந்த ஆடி வீடியோ தான் நம்ம தற்சமயம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இதுல வந்து ஒரு முதியவரை வந்து ஒரு பெண்ணை வந்து அதிகாரிங்க வந்து குண்டுகட்டாக வந்து தரதரன்னு இழுத்து வேனில் ஏற்றும் காட்சியை நம்ம இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம். இது சம்பந்தமா வந்து இப்போ 20க்கும் மேற்பட்ட பெண்களை வந்து கைது செய்து கண்ணமங்கலம் காவல் நிலையம் உட்பட்ட தனியார் மன்றத்தை அடைச்சி வச்சிருக்காங்க.
விவரங்களுக்கு நன்றி நந்தகுமார். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தெரிவித்த கருத்துக்களையும் பார்க்கலாம்.
பெரியய்யம்பாளையம் கிராமத்திலிருந்து பேசுகிறோம். நாங்கள் இங்கே மலைக்கசிவு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் பிளான்ட் ஒன்று அமைக்கிறோன்னு பெரியம்பாளையத்தில் சொல்லியிருந்தாங்க. இதோட அந்த பிளான்ட்டோட இது வந்து கண்ணமங்கலம் பேரூராட்சியிலிருந்து பெரியய்யம்பாளையம் உட்பட்ட இடம். இது பேரூராட்சிக்கு உண்டான இடம் கிடையாது. இது ஆனால் வண்ணாங்குளத்தில் எல்லையில் ஐயம்பாளையம் ஆரம்பிக்கிற இடத்துல இருக்கிறது. இது இந்த பிப்ரவரி மாதமே இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து சுமார் 400 பேர் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி போய் உட்கார்ந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். மனு கொடுத்து முடிச்சுட்டு கலெக்டர் என்ன சொன்னார்னா, உங்களை கேட்காத எந்த வேலையும் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னார். அதனால் நாங்களும் எல்லா இடத்துலையும் மனு கொடுத்து முடிச்சுட்டோம். எந்த ஒரு மனுக்கு ரிப்ளை வரலை. நாங்கள் தாசில்தார் மேடம், விஓ எல்லாருக்கிட்டையும் மனு கொடுத்துருவோம். கொடுக்காத இடம் மனு எங்கேயுமே கிடையாது. ஆனால் இப்போ வந்து இந்த வேலையை கால்வாயை மூடி இப்போ மறுபடியும் இந்த பிளான்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன் என்னன்னு கேட்டால் இந்த இடம் கலெக்டர் தான் எங்களை கட்ட சொல்லியிருக்காங்க. நாங்கள் மீறி நீங்கள் பண்ணால் நாங்களும் அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு எங்களுக்கு அதிகாரப்பூர்வமான தகவல் சொல்கிறாங்க. மீறினா நாங்கள் வேனில் ஏற்றுவோம்னு சொல்கிறாங்க. நாங்கள் எங்களோட கேள்வி என்னன்னா, பிடிஓ ஆஃபீஸில் போன வாரத்தில் இங்கே ஏரி கால்வாவை இந்த இடத்துல நோண்டினாங்க. இப்போ கால்வாய் இருக்குதுன்னு தான் நோண்டிங்க. இப்போ அந்த கால்வாய் ஏன் மூடினீங்க? நீங்கள் தான் பேரூராட்சிக்கு எழுதி கொடுத்துட்டுன்னு சொல்கிறீங்களே, கலெக்டருக்கு சார் தான் கேட்குறேன். அப்போ நீங்கள் இந்த 100 நாள் வேலை திட்டத்தை அனாவசியமான முறையில் ஈடுபாடு செய்கிறீங்க. ரெண்டாவது, இந்த இடத்துல இந்த பிளான்ட் அமைச்சா போர் இருக்குது, கால்வாய் இது 2 கிணறு இருக்குது, 6000 பேர், சுமார் 6000 பேர் குடிநீராக பயன்படுத்துகிறாங்க. இந்த குடிநீரினால் பாதிக்கப்படுவது யார்? மக்கள் தானே. நாங்கள் கேட்டால் எங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் கிடையாது. நாங்கள் கொடுத்த மனுவுக்கு இது வரைக்கும் ஒரு ரிப்ளைவும் கிடையாது.
இப்போ என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்?
நாங்கள் வந்து இந்த இடத்துல இந்த கால்வாயை மூடினதுக்கு நாங்கள் சாவர வரைக்கும் இந்த இடத்துல தான் நாங்கள் உண்ணாவிரதமோ இல்லை எங்களால் முடிஞ்சது நாங்கள் செத்தா கூட பரவாயில்ல, இந்த கால்வாயை விட்டு நாங்கள் நவர மாட்டோம். இது.